Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் எப்போ நடக்கும், அமைச்சரவை மாற்றம் நடந்தால் udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டுக்கிட்டே இருந்தது. திமுக தரப்புல இருந்து யாரும் அதுக்கு ஸ்ட்ராங்காக பதில் சொல்லாமல் இருந்த சூழல்ல துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கலாம், கொடுக்கப்படாமலும் போகலாம் அப்படிங்கிற டோன்லேயே அங்கிருந்து பதில்கள் வந்துகிட்டு இருந்தது. முதலமைச்சர் ஸ்டாலினே கடந்த வாரம் இது தொடர்பாக நேரடியாக ரியாக்ட் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேட்கும்போது udhayanidhi ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வலுத்திருக்கு, ஆனால் அது பழுக்கலை. அதாவது அந்த நிறைய பேர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, ஆனால் அதுக்கான காலம் இன்னும் கனியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதனால வந்து udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக்கப்பட மாட்டார் அப்படிங்கிற செய்திகள் வந்துகிட்டு இருந்த சூழல்ல தான் கடந்த 2 நாட்களா அதை ஆமோதிக்கிற மாதிரி இல்லை அது நடக்க போகுது அப்படிங்கிற அர்த்தம் வர்ற மாதிரி திமுக அமைச்சர்களே பேச தொடங்கியிருக்காங்க. 3 அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. முதல்ல அமைச்சர் ராஜகண்ணப்பன் தமிழ் புதல்வன் திட்டத்தை வந்து சில நாட்களுக்கு முன்னாடி முதலமைச்சர் கோவையில் தொடங்கி வச்சார். ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் தொடங்கி வச்சாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இதனுடைய தொடக்க விழாவில் பேசின அமைச்சர் ராஜகண்ணப்பன் என்ன சொன்னார் அப்படின்னா, துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை இப்போ அமைச்சர் தான், ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவரை துணை முதலமைச்சர் நம்ம கூப்பிடணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ஆகஸ்ட் 19ஆம் தேதி தான் அமைச்சரவை மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிற செய்திகள் ஏற்கனவே வந்துகிட்டு இருக்கிறதுனால துணை முதலமைச்சர் பதவி உறுதியா அப்படிங்கிற கேள்வி மறுபடியும் எழுந்தது. அமைச்சர் தாமோ அன்பரசன், அதே மாதிரி அமைச்சர் கீதா ஜீவன் இவங்களும் வந்து இதற்கு ஒத்திசைவாகவே வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. தாமோ அன்பரசன் சொல்லும்போது சினிமாவிலிருந்து வந்து முதலமைச்சராகிற காலமெல்லாம் போயிருச்சு, udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகிறது தமிழ்நாட்டுக்கும் திமுகவுக்கும் நல்லது அப்படிங்கிற டோன்ல வந்து அவர் பேசியிருந்தார். அதே மாதிரி அமைச்சர் கீதா ஜீவனுமே பேசியிருக்காங்க, udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சராக போறார் அப்படிங்கிற டோன்ல. இது வந்து இந்த விஷயங்கள்லாம் ஏன் நடக்குது, துணை முதலமைச்சர் ஆக்கப்படுறதுக்கு எதிர்ப்பு ஏதாவது இருக்கான்னு திமுக தலைமை ஆழம் பார்க்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக்கப்பட போறார் அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகள் வந்ததிலிருந்தே இந்த செய்திகள் வெளியே உலாவிக்கிட்டே இருக்கு. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. தேர்தல் முடிவுகளில் யாரெல்லாம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, அண்டர் பெர்ஃபார்மிங்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி போகும். ஆட்சி கட்சி ரெண்டுலையுமே நிறைய மாற்றங்களுக்கு திமுக தயாராகுது. இந்த மாற்றங்களை செஞ்சாதான் 2026 சட்டப்பேரவை தேர்தலை வலிமையாக எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கட்சி தலைமைக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால மாற்றங்களுக்கு தயாராகிறாங்க அப்படிங்கிறது தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டது. தேர்தலுக்கு மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள் ரொம்ப கடுமையாக வேலை பார்த்ததுமே அதனால தான். இது வந்து நமக்கு ஒரு டெஸ்ட், இது எலெக்ஷன் மட்டும் கிடையாது, நம்முடைய பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட். இதில் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் கட்சியினுடைய பதவியும் ஆட்சியில் இருக்கிற பதவியும் நிலைக்கும் அப்படிங்கிறதுனால அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் அவங்களுடைய வேலையை தீவிரப்படுத்தினதுக்கும் அந்த செய்திகள் ஒரு காரணமாக இருந்தது. தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு திமுக 40க்கு 40 ஜெயிச்சிருந்தாலும் நிறைய இடங்கள்ல கம்மியான வாக்கு வித்தியாசம் இருக்கு. சில இடங்கள்ல வந்து நெக் டு நெக்ல போய் ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. 2019 சிதம்பரத்துல மட்டும்தான் ஒரு நெக் டு நெக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. ஆனா இந்த முறை நிறைய தொகுதிகளில் அந்த மாதிரி இருந்தது.
ஒரு பெரிய லேண்ட்ஸ்லைட் விக்டரி அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வெற்றியை தான் திமுக அதில் பெற்றிருந்தது. அப்படிங்கிறதுனால கம்மியாக வாக்குகள் வாங்கின பகுதிகள், அதே மாதிரி கடும் போட்டி இருந்த பகுதிகளை சேர்ந்த அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மேலே நடவடிக்கை இருக்கும். அதே நிறைய பேர் வந்து சரியாக பணியாற்றலை, கோஷ்டி பூசல்னால அவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. திமுகவுக்கு இது ஒரு அலையடிச்ச தேர்தல் அப்படிங்கிறதுனால வெற்றி 40க்கு 40 வந்துருச்சு அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்பட்டது. இதையெல்லாம் முன் வச்சு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இருந்தே udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டுக்கிட்டே தான் இருந்தது. udhayanidhi ஸ்டாலினும் கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி ஒரு டிஃபாக்டோ துணை முதலமைச்சராகவே செயல்பட ஆரம்பிச்சிருந்தார். இப்போ இதுக்கு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு இல்லை எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆழம் பார்க்கறதுக்கு தான் அமைச்சர்களை வச்சு திமுக தலைமை இப்படி பேச வைக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே திமுக மேல இருக்கிற வாரிசு அரசியல் குற்றச்சாட்டு இருக்கு. ஸ்டாலின் வந்தப்போ அது பெரிய அளவுல இல்லைனாலும் udhayanidhi ஸ்டாலின் அடுத்தடுத்த இடங்களுக்கு ரொம்ப வேகமா நகர்றது அந்த குற்றச்சாட்டை தீவிரப்படுத்தி கட்சிக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஒரு 5 வருஷம் கழிச்சு தேர்தலை சந்திக்கும் போது பெரிய அளவிலான விமர்சனங்கள் இல்லாத சூழல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சேர்ந்து பெரிய விமர்சனமா மாறி ஆட்சிக்கு பிரச்சனை வந்துடலாம் அப்படிங்கிறதுனால திமுக தலைமை இதை கொஞ்சம் கவனமாவே அணுகுறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி அமைச்சரவை மாற்றத்திலையும் சில விஷயங்கள் சொல்லப்படுது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஆவடி நாசர் மறுபடியும் அமைச்சராக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. ஏன்னா அமைச்சரவையில வந்து 2 முஸ்லீம்கள் இருந்தாங்க. அதுல ஆவடி நாசரனுடைய பதவி பறிக்கப்பட்டுருச்சு. திமுக எம்எல்ஏவா இருக்கிற இன்னொரு முஸ்லீமான அப்துல் வஹாப் மேலேயும் கட்சி தலைமை பெரிய அளவுல நல்ல எண்ணத்துல இல்லை அப்படிங்கிறதுனால அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வாய்ப்பு இல்லை. அதனால மறுபடியும் ஆவடி நாசருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படும். இன்னும் ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஆவடி நாசர் மாவட்ட செயலாளராக இருக்கிற திருவள்ளூர் தொகுதியில தமிழ்நாட்டிலே அதிக வாக்குகள் வித்தியாசத்துல திமுக கூட்டணி ஜெயிச்சது. ஸோ தேர்தலில் அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுனால அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. இந்த வலுத்திருக்கிறது பழுக்கவில்லை அப்படின்னு முதலமைச்சர் சொன்ன ஒரு வாரத்துக்குள்ள 3 அமைச்சர்கள் பேசினதுக்கு காரணம் உண்மையிலேயே udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக போறாரா, இல்ல ஒரு ஆழம் பார்த்து பார்ப்போம், இவங்களை பேச விட்டு பார்ப்போம், இதுக்கான ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு முடிவெடுத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல திமுக தலைமை இருக்குதா அப்படிங்கிறது இன்னும் ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும்.